ஆபரேஷன் சிந்தூரை குறித்து நாடாளுமன்றத்திலே விவாதம் தொடங்குகிற அந்த நேரத்தில் மூன்று பேர் வந்து தீவிரவாத முகாமை சேர்ந்தவர்கள் என்கிற பெயரிலே சுட்டு கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அந்த மூணு பேர் தான் பகல்காம் தாக்குதலுக்கு காரணமானவர்கள் என்று அரசு தரப்பு சொல்லுகிறது. ஆனால் ராணுவம் வந்து இதை உறுதி செய்கிறதா?
கரெக்டாக டிஸ்கஸ் பண்ணுற சமயத்தில் இந்த சம்பவம் வந்து எப்படி நடந்திருக்குன்றதான் எல்லாருக்குமே ஒரு கேள்வி.
அப்படி விவாதத்தை எழுப்ப போவதற்கு அனுமதி கொடுத்த காரணத்தினாலே தான் குடியரசு துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கரை கூட பதவி விலகுமாறு நிர்பந்தப்படுத்தினார்கள் என்ற ஒரு விமர்சனமும் இருக்கிறது. இவர்கள் வந்து ஏன் வந்து உயிரோடு பிடிக்க முயற்சி செய்யவில்லை? என்கவுண்டர் செய்துட்டேன்னா அவருடைய அவர் சம்பந்தப்பட்ட எல்லா உண்மைகளும் அதோட செத்துரும் சேர்ந்தா.
எதிர் நாட்டுடைய விமானங்கள் வந்து எத்தனை விமானங்கள் வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க மாட்டீங்க. ஆனால் நம்ம நாட்டுடைய விமானங்கள் சுட்டு எத்தனை வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறீங்க.
நம்ம சேஃப்டியா இருக்குமாங்கிறத பார்ப்போம். நம்ம நாட்டு வீரர்களின் நிலை என்ன, நம்ம நாட்டு விமானங்கள் தாக்குதலில் ஏற்படுத்தக்கூடிய இழப்பு என்னன்னு பேசுறதான சரியா இருக்க முடியும். எதிர்நாட்டு தாக்குதல் என்ன நடந்துச்சுன்னு இவர்கள் கட்டுக்கதைகளை சேர்த்துல சொல்றான். உண்மைக்கு மாறான ஹீரோயிசம் இருக்கிற ஆளுகிற ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஒரு கெட்ட பேராக அது மாறிவிட்டது. அதற்காகத்தான் அவங்க என்ன செஞ்சாங்க, பாகிஸ்தான் மீது போரை வந்து அறிவித்து ஒரு நான்கு நாட்கள் வரைக்கும் நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. ஆனா பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம் இருக்குல்ல, அதை நாங்கள் துல்லியமா தாக்கிட்டோம். ஆனால் சர்வதேச ஊடகங்கள் என்ன சொல்லுகிறதுனா, அவர்கள் அந்த இடத்திலேயே இல்லை, ஆளே இல்லை. ஏற்கனவே கார்கில் போர் நடந்துச்சு வாஜ்பாய் அவர்களுடைய காலகட்டத்தில். வங்கதேசம் என்கிற நாடு உருவாவதற்கு யார் காரணம்? இந்திரா காந்தி தான் ப படையை அனுப்புனாங்க, ஒரு நாடே உருவாக்கி கொடுத்தாங்க. யாருமே வந்து தான் மட்டுமே சிறந்த நிர்வாகத்தை பண்ணியிருக்கோம் என்று தம்பட்டம் அடிக்கிற வேலையை அவர்கள் யாரும் செய்யலாம்.
ஆபரேஷன் சிந்தூர் வந்து வெற்றி பெற்றதா நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஆனால் மற்ற விஷயங்களையும் பேசுறீங்க.
நாங்கள் சொல்வதையெல்லாம் நீங்க நம்புங்க, நம்பலைன்னா நீங்க தேசபக்தர் கிடையாது, நீங்கள் உண்மையான இந்தியர் கிடையாது என்று பாஜக காரன் பகிரங்கமாக.
சார், பார்லிமெண்ட்ல வந்து ஆபரேஷன் சிந்தூர் பற்றி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்க சமயத்தில் வந்து இந்த பஹல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட மூன்று தீவிரவாதிகள் வந்து கொல்லப்பட்டதாக ஒரு செய்திகள் வந்து வெளியாகியிருக்கு. உண்மையிலே இந்த பஹல்காம் தாக்குதலுக்கும் இந்த மூன்று தீவிரவாதிகளுக்கும் சம்பந்தம் இருக்கா?
அதற்கான அடையாளங்களும் ஆதாரங்களும் இன்னும் உறுதி செய்யப்படாத இந்த சூழ்நிலையில இதற்கு பதில் சொல்லுகிற விதமாக உடனடியாக வந்து ஏதாவது ஒரு எதிர் நடவடிக்கை எடுத்தாக வேண்டும் என்கிற அரசுக்கு ஒரு நெருக்கடி இருக்கிறது. ஒன்றிய அரசாங்கத்திற்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்கு. ஏன்னா பகல்காம் தாக்குதலிலே நடந்த மிக மோசமான விஷயம் என்னன்னா, அது ஒரு சுற்றுலா தலமாக இருக்கும் பட்சத்தில், ஒரு மலை பிரதேசமாக இருக்கிற பட்சத்தில் அங்கு யார் வேண்டுமானாலும் வரலாம். காஷ்மீரில் வந்து தீவிரவாதம் பயங்கரவாதம் முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்று திரும்ப திரும்ப ஒன்றிய அரசாங்கம் சொல்லிக் கொண்டே இருக்கிறது.
அப்போ அதை நம்பி என்ன பண்ணுறான்னா, பல ஊர்களில் இருந்து, கர்நாடக மாநிலத்திலேருந்து, தமிழ்நாட்டிலிருந்து, கேரளாவிலேருந்து பல பேர் டூர் ப்ரோக்ராம் போடுறவன் காஷ்மீரை நம்ம பார்த்ததே இல்லை, ஒரு வித்தியாசமாக இருக்கட்டும், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கட்டும்னு புதிதாக கல்யாணமானவங்க, ஹனிமூனுக்கு போகிறவங்க, இப்படி பல பேர் வந்து ஒரு மகிழ்ச்சியை பரிமாறிக்கொள்ளுகிற வாய்ப்பாகத்தான் பகல்காமுக்கு போனாங்க. ஆனால் அங்கு ஏற்கனவே வந்து தீவிரவாத தாக்குதலுக்கு வாய்ப்பு இருப்பதாக உளவுத்துறையினுடைய தகவல் சொல்லப்பட்டதாக ஒரு செய்தி இருக்கிறது. ஆனால் எந்த விதமான பாதுகாப்பு ஏற்பாடுமே அங்கே இல்லைங்கிறது அங்கே போனவர்களுக்கு தெரியாது. அவங்க வந்து ஒரு சுற்றுலா பயணியாக போகிறாங்க. போன இடத்துல வந்து திடீரென்று துப்பாக்கியால் சுட்டு ஒரு இருபத்தி ஆறு பேர் கொடூரமான முறையில் கொலை செய்யப்பட்டார்கள் என்கிற போது அது அவங்க அதில் என்ன ஆச்சரியமாக இருந்துச்சுன்னா, நமக்கு சொல்லப்பட்ட தகவலில் ஒரு இரநூத்தம்பது கிலோமீட்டர் உள்ளே வந்து சுட்டுட்டு மறுபடியும் ஒரு இரநூறு இரநூத்தம்பது கிலோமீட்டரு தப்பி சென்று விட்டார்கள். அவங்கள பிடிக்க முடியல. அந்த இடத்துல பிடிக்க முடியலங்கிறது வேற. அவர்கள் எப்படி சாலை மார்க்கமாக போனாங்களா, எந்த வழியாக போனாங்க, கடல் வழியாக போனாங்களா, எந்த வழியாக தப்பித்தார்கள், அவர்களை ஏன் பிடிக்க முடியல அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா சில நேரங்களில் இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு இருக்கிறது, கொலை செய்யப்பட்டவர்கள் சிறிது நேரத்திலேயே வந்து சில மணி நேரங்கள்லேயே அவர்கள் வந்து அவர்கள் போன சிசிடிவி கேமரா வச்சு அவங்கள ஃபாலோ பண்ணி பிடிச்சதெல்லாம் சொன்னாங்க. பல வழக்குகளில் அந்த மாதிரி சொல்லுவாங்க. சில மணி நேரங்களில் குற்றவாளிகள் வந்து சரணடைந்தார்கள் அல்லது போலீஸே பிடிச்சிட்டாங்க அப்படிலாம் பல கதைகள் சொல்லுவாங்க. நமக்கு பலவிதமான காரணங்களை சொல்வார்கள். இவங்க எப்படி உள்ளே வந்தார்கள்? அப்போ அவ்வளோ பெரிய பாதுகாப்பு குறைபாடு அங்கே ஏற்கனவே இருந்ததா? சரி, அப்படியே ஒரு பாதுகாப்பு குறைபாடு ஏற்பட்ட பின்பு, கொலை செய்யப்பட்டதற்கு பின்பு, த தகவல் பரவுனதுக்கு பின்பு அவர்கள் ஏன் கண்டறியப்படவே இல்லை? அந்த மர்மம் ஏன் நீடிக்கிறது என்று சொல்லுகிற போது ஆளுகிற ஒன்றிய அரசாங்கத்திற்கு ஒரு கெட்ட பேராக அது மாறிவிட்டது. அதற்காகத்தான் அவங்க என்ன செஞ்சாங்க, பாகிஸ்தான் மீது போரை வந்து அறிவித்து ஒரு நான்கு நாட்கள் வரைக்கும் நடத்த வேண்டிய சூழ்நிலை வந்து ஏற்பட்டது. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, வந்ததும் தெரியல போனதும் தெரியல, ஆனால் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத முகாம் இருக்குல்ல, அதை நாங்கள் துல்லியமாக தாக்கிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் சர்வதேச ஊடகங்கள் என்ன சொல்லுகிறதுனா, அவர்கள் அந்த இடத்துலயே இல்லை, ஆளே இல்லை, பொதுமக்கள், அதாவது அவருடைய குடும்பத்தார்கள் தான் கொல்லப்பட்டாங்க, நேரடியாக சம்பந்தப்பட்டவர்கள் தீவிரவாதிகளோ பயங்கரவாதிகளோ யாருமே கொல்லப்படவே இல்லை. இப்போ விமானம் வந்து குண்டு பொழிகிற போது அது சாமானியர்களுடைய சாவுக்கு தான் அது காரணமாக இருந்துச்சு. அதே போல் அவர்கள் ஏவிய விமான போர் விமானம் வந்து நம்மளுடைய ஊரில் வந்து காஷ்மீர் பகுதிகளில், இந்தியாவினுடைய முக்கிய நிலப்பகுதிகளில் அவர்களும் இது மாதிரியான தாக்குதலை ஏற்படுத்தினார்கள் என்று இரண்டு பக்கமும் சேதாரம் பெரிய அளவிலே இருக்கிறது.
விமானம்.
அதற்காக வேண்டி ஏறத்தாழ ஒரு ஐம்பதாயிரம் கோடி வரைக்கும் அதற்கு செலவாகி இருக்கிறது போருக்கு. அது பூராமே நம்மளுடைய வரிப்பணத்திலே தான் வந்து அது பாதிக்கும், நம்மளை தான் பாதிக்கும். ஒரு போர் நடந்து முடிந்தது என்று சொன்னால் அந்த நாடு மிகப்பெரிய பின்னடைவுக்கு போயிடும் பொருளாதார ரீதியாக. பல விமர்சனங்களை வந்து எதிர்க்கட்சி வந்து முன்வைத்தார்கள். மல்லிகார்ஜுன கார்கேயிலிருந்து வந்து ராகுல் காந்தி வரைக்குமாக பல கேள்விகளை வந்து எழுப்பி கொண்டிருந்தார்கள். இப்பொழுது ஆபரேஷன் சிந்தூரை குறித்து நாடாளுமன்றத்திலே விவாதத்தை எழுப்ப போகிறார்கள் என்று சொன்னபோது, அப்படி விவாதத்தை எழுப்புகிற எழுப்ப போவதற்கு அனுமதி கொடுத்த காரணத்தினாலே தான் குடியரசு துணைத் தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீப் தன்கரை கூட பதவி விலகுமாறு நிர்பந்தப்படுத்தினார்கள் என்ற ஒரு விமர்சனமும் இருக்கிறது. விவாதம் தொடங்குகிற அந்த நேரத்தில் மூன்று பேர் வந்து தீவிரவாத முகாமை சேர்ந்தவர்கள் என்கிற பெயரிலே மிக பெரிய தாக்குதலுக்கு ஆளாகி சுட்டு கொலை செய்யப்பட்டு விட்டார்கள். அந்த மூணு பேர் தான் பகல்காம் தாக்குதலுக்கு காரணமானவர்கள் என்று அரசு தரப்பு சொல்லுகிறது. ஆனால் இராணுவம் வந்து இதை உறுதி செய்கிறதா? அந்த அவர்களுடைய அதே ஆட்கள் தானா? அதற்கான தடயங்கள் இருக்கிறதா? ஆதாரங்கள் இருக்கிறதா என்று இராணுவம் உறுதி செய்யலை, இன்னும் உறுதி செய்யலை.
இன்னைய வரைக்கும் உறுதி செய்யப்படல.
அப்போ இதில் வந்து சந்தேகத்துக்கு இடமானதாக இருக்கிறதா, இல்லை சரியான நடவடிக்கை தான் எடுத்திருக்கிறார்களா, இதில் உண்மையிலேயே நடக்கிறது என்ன என்கிற மர்மம் முடிச்சு இன்னும் அவிழாமல் இருக்கிறது.
ஏன்னா சார், பார்லிமெண்ட்ல வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப தாமதமாயிருக்கு, இரண்டு மணி நேரம் தாமதமாகி இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் கரெக்டாக டிஸ்கஸ் பண்ணுற சமயத்தில் இந்த சம்பவம் வந்து எப்படி நடந்திருக்குன்றதான் எல்லாருக்குமே ஒரு கேள்வி. இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இல்லை எப்படி நடந்திருக்கு?
இல்லை, அதாவது எல்லாவற்றையும் அரசியலாக பார்க்க வேண்டுமா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. இல்லை, அரசியல் அற்று அரசியலுக்கு அப்பாற்பட்டு பார்க்க வேண்டுமா? ஒரு தேசத்தினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கோட்டை விடுவதற்கு யார் காரணம்? காஷ்மீரை பொறுத்தவரையில் இராணுவத்தின் கட்டுப்பாடு மட்டுமல்ல மத்திய அரசாங்கத்திடம் இருப்பது, அங்க இருக்கக்கூடிய லோக்கல் போலீஸ் இருக்காங்க இல்லையா, அதுவும் மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டிலே அங்கு காவல்துறையும் கிடையாது. அப்ப இவர்கள் கைது செய்திருப்பது, இவர்கள் வந்து ஏன் வந்து உயிரோடு பிடிக்க முயற்சி செய்யவில்லை? இப்போ நீங்க ஒரு குற்றவாளியை என்கவுண்டர் செய்வதற்கு பதிலாக என்கவுண்டர் செய்துட்டீங்கன்னா அவருடைய அவர் சம்பந்தப்பட்ட எல்லா உண்மைகளும் அதோட செத்துரும் சேர்ந்து, அவர் மட்டும் சாவது கிடையாது. நீங்கள் உயிரோடு ஒருவனை பிடித்தால் விசாரணையின் வழியாக பல மர்ம முடிச்சுக்கள் வந்து அவிழக்கூடும், பல வகையான குற்ற பின்னணிகள் வந்து தெரியக்கூடும். அதனால இப்போ நமக்கு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அக்கினி வீர் என்று சொல்லக்கூடிய இராணுவத்திற்கு ஆட்சி சேர்க்கக்கூடிய திட்டத்தில் இந்த பாஜக அரசு என்ன செஞ்சுச்சுன்னா, வெறுமனே வந்து அவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிடத்தக்க ஆண்டுகள் மட்டுமே, சில ஆண்டுகள் மட்டுமே இருக்கக்கூடிய நான்கு வருஷம் அக்கினிவீர் திட்டத்தில் வந்து கான்ட்ராக்ட் ஜாப்பாக சில வருடங்கள் மட்டும் பணியாற்றக்கூடிய அளவிற்கு கான்ட்ராக்ட் ஜாப்பாக ஆட்களை எடுப்பது என்னன்னு ஒரு விஷயத்தை எடுத்தாங்க. அப்போ இராணுவ வீரர்களுக்கு வந்து உரிய ஊதியம் கொடுத்து, அவர்களுக்கு வந்து நீண்டகால பணியை கொடுத்து, ஓய்வூதியம் கொடுத்து அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படணுங்கிறத, ஏன்னா நமக்காக எல்லையிலே நின்று அவர்கள் போர் செய்கிறார்கள், நமக்காக நம்மளுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கணுங்கிறக்காக அவர்கள் வந்து உயிரை தியாகம் செய்கிறார்கள்ங்கிறப்ப அவர்களை வெறும் ஒப்பந்த தொழிலாளர்களாக கான்ட்ராக்ட் ஜாப்ல ஆள் எடுக்கக்கூடாது. அக்னிவீர் திட்டத்தின்படி ஆட்கள் எடுப்பது என்பது ஒரு தவறான முன்னுதாரணம் என்று பல பேர் சொன்னாங்க. இப்போ அக்னிவீர் திட்டத்தின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்ட கோளாறு தான் இராணுவத்தில் ஆள் எடுப்பதில் ஏற்பட்டக்கூடிய குளறுபடி தான் இந்த பாதுகாப்பு குறைபாட்டுக்கு, பகல்காமுடைய பாதுகாப்பு குறைபாட்டுக்கே காரணம்.
என்று மிக முக்கியமான ஆய்வறிக்கையெல்லாம் சொல்லுகிறது. அதனால் எப்படி போனாலும் நாங்கள் வந்து விட்டால் இந்த நாட்டில் பயங்கரவாதம் ஒழிஞ்சிடும். ஏன் வந்து பண மதிப்பு நீக்கத்தை கொண்டு வர்றீங்க? அது கருப்பு பணத்தை நீக்குவதற்காக கொண்டு வரோம். ஏன் கருப்பு பணத்தை நீக்கணும்? அது தீவிரவாதத்துக்கு பயன்படுகிறது. பண மதிப்பு நீக்கத்திற்கு பின்பு கருப்பு பணம் ஒளிந்து விட்டதா? தீவிரவாதம் ஒளிந்து விட்டதா? ஒளியவே இல்லையே. ஒளிந்திருந்தால் பகல்காமில் எப்படி தாக்குதல் நடந்திருக்க முடியும்? இருபத்தாறு உயிர்கள் எப்படி பறிபோயிருக்க முடியும்? அப்போ இவர்கள் பேசுவது ஒன்று, நடைமுறை சாத்தியமாவது ஒன்று என்கிறது வேற, ரெண்டுக்கு வேறுபாடு பெரிய அளவில் இருக்கிறது.
பாதுகாப்புத்துறை rajnath singh அவர்களும் நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. எதிர் நாட்டுடைய விமானங்கள் வந்து எத்தனை விமானங்கள் வீழ்த்தப்பட்டதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் கேள்வி கேட்க மாட்டீங்க, ஆனா நம்ம நாட்டுடைய விமானங்கள் சுட்டு எத்தனை வீழ்த்தப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறீங்க. இந்த கேள்விகள் எல்லாமே வந்து மக்கள் நிலைமையில வந்து பிரதிபலிக்கல அப்படின்ற மாதிரியும் அவர் விஷயம் சொல்லியிருக்காரு.
இப்போ இந்தியாவினுடைய விமானம் எவ்வளவு தகர்க்கப்பட்டிருக்கிறது என்று சொல்வதன் வழியாக நமக்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கிறது அதைத்தானே பார்ப்போம். நம்ம ரெண்டு பேரும் மோதிக்கிட்டாங்க அப்படின்னா, இப்போ நம்ம பைக்கில் வந்து நமக்கு வேண்டப்பட்ட ஒருத்தர் போகிறாரு, ஒரு காரில் ஒருத்தர் போகிறாரு, எதிராளிக்கு வந்து எவ்வளவு காயமாச்சுங்கிறத மட்டுமா நம்ம கேட்போம்? எதிர்த்தரப்புக்கு என்ன சேதாரம் ஆச்சுங்கிறத மட்டுமா? நம்ம சேஃப்டியாக இருக்குமாங்கிறத பார்ப்போம். நம்ம நாட்டு வீரர்களின் நிலை என்ன, நம்ம நாட்டு விமானங்கள் தாக்குதலில் ஏற்படுத்தக்கூடிய இழப்பு என்னன்னு பேசுறதான சரியா இருக்க முடியும். எதிர்நாட்டு தாக்குதல் என்ன நடந்துச்சுன்னு இவர்கள் கட்டுக்கதைகளை சேர்த்துல சொல்றான். இராணுவ விஷயங்களை பொறுத்தவரையில் அப்பட்டமான உண்மைகளை பேசினா பரவாயில்ல, உண்மைக்கு மாறான ஹீரோயிசம் இருக்குல்ல. நான் என்ன சொல்றேன்னா, போர் விமானங்கள் இரண்டு நாடுகளிலும் பறக்கிற போது ஒருத்தருக்கு மட்டும்தான் பாதிப்பு வரும்னு நம்ம சொல்ல முடியுமா? ஒரு காலகட்டத்தில் இப்போ இந்தியாவினுடைய முக்கியமான ரகசியங்கள் எல்லாவற்றையுமே இந்தியாவினுடைய எல்லைக்குள்ள மட்டுமே இருக்கக்கூடிய வாய்ப்பு முன்னாடி இருந்துச்சு. இப்போ வந்து இந்தியாவில் நடக்கிற ஒரு சம்பவம் வந்து வெளிநாட்டுக்கு தெரியாதா? இப்போ பாலஸ்தீனத்தில் போர் நடக்கிறது, இஸ்ரேலுடைய இராணுவத்தினர் தாக்குதல் நடக்கிறது அப்படிங்கிறது நம்ம இங்கே நமக்கு எப்படி தெரியுது? அப்போ உலகம் முழுக்க நீங்கள் யார் தாக்குதல் நடத்தினாலும் யாருக்கு பாதிப்பு நடந்தாலும் உலக அளவில் செய்திகள் வந்து சர்வதேச ஊடகங்கள் அந்த செய்தியை சொல்லிடுது. ஆனால் பாஜக காரன் மட்டும் என்ன சொல்கிறான், ஒன்றிய அரசாங்கம் மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா, எதிர்நாட்டில் ஏற்பட்ட தாக்குதலை மட்டும் இழப்பை மட்டும் பேசு, அங்கே எவ்வளோ பேர் உயிரிழந்தார்கள், எத்தனை விமானத்தை சுட்டு வீழ்த்துறோம், அதை மட்டும் பேசு, நமக்கு என்ன பாதிப்பு இருக்குங்கிறத பேசவே கூடாது, சுய விமர்சனத்திற்கு நம்ம ஆளாகவே கூடாது, அரசியல் ரீதியாக அப்படி ஒரு கருத்தையே சொல்லக்கூடாதுன்னா ஜனநாயகத்தில் இது எப்படி சாத்தியமாகும்? இரண்டு தரப்புலையும் ஏற்படக்கூடிய சேதாரங்கள், அதாவது ஒரு எல்லையை தாண்டினால் நேற்று வரைக்கும் இந்தியாவுக்குள்ளே தான் பழைய காலத்தில் வந்து பாகிஸ்தான் இருந்துச்சு, பங்களாதேஷ் இருந்துச்சு. இன்றைக்கு கூட ஆர்எஸ்எஸ்ஸின் கோட்பாட்டுப்படி அகண்ட பாரதம்னா எல்லாத்தையும் சேர்க்கணுங்கிறான். நேற்று வரைக்கும் ஒரு கோடு வந்து வேற ஒரு நாடாக மாறி விடுகிறதுல, ஒரு நடுவில் ஒரு கோடு போட்டால் அது வேற ஒரு நாடாக மாறி விடுகிறது. நான் பேசுகிற மொழியை தான் இலங்கைக்காரன் பேசுகிறான், ஈழத்தமிழர்கள் பேசுகிறான், இலங்கை தமிழர்கள் பேசுகிறாங்க. நம்ம கும்பிட்ற சாமியை தான் அவன் கும்பிட்றான், நம்ம சாப்பிட்ற சாப்பாடை தான் அவன் சாப்பிட்றான். கடல் வந்து என்னவாகிட்டது, அவனை வேறு நாடாக்கி விட்டதுல.
ராமேஸ்வரம் அந்த பக்கம் ஒரு கடல் இல்லை என்றால், அந்த நில அதாவது கடலால் பிரிக்கப்படவில்லை என்றால் அது தமிழகத்தின் ஒரு பகுதியாக தானே இருந்திருக்கும். கடந்த காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு. கடல் கொண்டதுனால அது இரண்டு நாடுகளாக பிரிந்து விட்டதுன்னு சொல்கிறாங்க. அப்போ மனித உயிர்கள் வந்து பறிபோவது என்பது யாராக இருந்தாலும் சரி, எதிரி நாடாக இருந்தாலும் சரி, சொந்த நாடாக இருந்தாலும் சரி, இராணுவ வீரர்களினுடைய மனைவிகள் வந்து அவர்கள் வந்து விதவைகளாவது, அந்த குழந்தைகள் அனாதையாவது, உயிர்கள் பறிக்கப்படுவது என்பது மனிதாபிமானத்தினுடைய நோக்கத்திலே உலக அரங்கம் அதை உற்று பார்த்து கொண்டே இருக்கிறது. இரண்டு தரப்புக்கும் அந்த நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறது, இரண்டு தரப்புக்கான உயிர் வந்து பறிபோவது என்பதை ஒப்புக்கொள்ள முடியாது.
அவர் அதுவும் கேட்குறார் சார், ஆப்ரேஷன் சிந்தூர் வந்து வெற்றி பெற்று தான் நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஆனால் மற்ற விஷயங்களையும் பேசுறீங்க. இவ்வளோ ஒரு விஷயங்கள் வந்து நம்ம நாட்டில் நடந்திருக்கு, ஆனால் சின்ன விஷயங்களுக்கு நம்மளுடைய கவனத்தை வந்து ஏன் கொண்டு போறீங்க அப்படின்ற மாதிரியும் அவர் கேட்டிருக்காரு.
இல்லை, அதாவது எங்களை நாங்கள் சொல்வதையெல்லாம் நீங்கள் நம்புங்க, நம்பலைன்னா நீங்கள் தேசபக்தர் கிடையாது, நீங்கள் உண்மையான இந்தியர் கிடையாது என்று பாஜக காரன் பகிரங்கமாக சொல்லலையே தவிர எதிர்கட்சிக்காரன்லாம் வந்து மோசமானவன். இப்போ இந்திரா காந்தி அவர்கள் காலத்திலையும் போர் நடந்திருக்கிறது, ஜவஹர்லால் நேரு காலத்தில் சீனாவோடு போர் நடந்திருக்கிறது. இந்திரா காந்தி தான் வந்து பாகிஸ்தானுக்குள்ள வந்து மிகப்பெரிய அளவில் இந்திய இராணுவத்தை அனுப்பி பங்களாதேஷ் என்கிற நாடு, வங்கதேசம் என்கிற நாடு உருவாவதற்கு யார் காரணம்? பாகிஸ்தான் என்கிற நாடு வலிமையுள்ள நாடாக இருக்கக்கூடாது என்பதற்காக இந்திரா காந்தி தான் ப படையை அனுப்புனாங்க. இந்திய இராணுவத்தை அனுப்பி ஒரு நாடே உருவாக்கி கொடுத்தாங்க. அப்போ எல்லா கா எல்லா பிரதமர்களுடைய காலகட்டத்திலையும் எல்லா ஆட்சி காலகட்டத்திலையும் போர்களை சந்திப்பது என்பது புதிதில்லவே. ஏற்கனவே கார்கில் போர் நடந்துச்சு வாஜ்பாய் அவர்களுடைய காலகட்டத்தில். யாருமே வந்து தான் மட்டுமே சிறந்த நிர்வாகத்தை பண்ணியிருக்கோம் என்று தம்பட்டம் அடிக்கிற வேலையை அவர்கள் யாரும் செய்யலாம். போரை வந்து ஒரு இந்தியாவினுடைய பொது பிரச்சனையாக பார்ப்பதற்கு பதிலாக பாஜகவினுடைய தேசபக்திக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நல்வாய்ப்பாக பார்க்கக்கூடாது.
ஸோ இந்த மூன்று தீவிரவாதிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. அதுவும் operation mahadev அப்படின்னு ஒரு பேரில் தான் இந்த ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வெளியே வரும். போக போக என்னென்ன விஷயங்கள் வெளியே வருது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம் சார். நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டதுக்கு நன்றி.